தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry நகராட்சி சார்பில் பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் நீடித்த வளர்ச்சிக்கான நகர்ப்புற திட்டத்தின் கீழ் மரப்பாலம் சலவை நிலைய கட்டிடம், வைத்திக்குப்பம் சலவை நிலைய கட்டிடம், மரப்பாலம் நேதாஜி நகர் சுகாதாரமான மீன் அங்காடி ஆகியவற்றின் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மற்றும் முதலமைச்சர் Rangaswamy ஆகியோர் கட்டிடங்களை திறந்து வைத்தனர். மேலும் இந்நிகழ்வில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், அனிபால் கென்னடி, தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான், உள்ளாட்சித்துறை செயலர் கேசவன், பொலிவுறு நகர திட்ட நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சௌத்ரி முகமது யாசின் மற்றும் Puducherry நகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். Puducherry மாநில ஏழை மக்கள் கழகத்தின் முதலாம் ஆண்டு தொடக்க விழா, விருதுகள் வழங்கும் விழா மற்றும் கவியரங்கம் ஆகிய முப்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு ஏழை மக்கள் கழகத்தின் நிறுவனர் தலைவர் பூக்கடை கமலக்கண்ணன் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் NSJ Jayapal கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் கவிஞர் புதுவை குமார், மருத்துவர் சுந்தரமுருகன், வழக்கறிஞர் சாகுல் ஹமீத் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். சமூக சேவையில் சிறந்த சேவை அன்னதானமே என்ற தலைப்பில் நடைபெற்ற கவியரங்கம் அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றது. ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை காக்க ஏழை மக்கள் கழகம் தொடர்ந்து பாடுபடும் என நிறுவனர் உறுதியளித்தார்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் டிடிவி தினகரன் பிறந்தநாளை தமிழ்நாடு மற்றும் புதுவை முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதில் ஒரு பகுதியாக விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டது. முதலில் திருச்சிற்றம்பலம் கூற்றோட்டில் உள்ள ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவிலில் அபிஷேகம் ஆராதனை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கினார். கழக அமைப்பு செயலாளர் கணபதி, கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முத்துக்குமார் மற்றும் கழக வர்த்தக அணி துணைத் தலைவர் ராமமூர்த்தி முன்னிலை வகித்தனர். வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேல் மற்றும் மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை விழாவை ஏற்பாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து கிளியனூர் ஒன்றியத்தில் வடக்கு ஒன்றிய செயலாளர் ரங்கநாதன், தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவக்குமார் கிளியனூர் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் அபிஷேகம் ஆராதனை மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. கண்ணமங்கலம் வடக்கு ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் வாஞ்சிநாதன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் பிரகாஷ் ஏற்பாட்டில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேல் மற்றும் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பிரபு ஏற்பாட்டில் ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தில் அபிஷேகம் ஆராதனை செய்து கேக் வெட்டி அன்னதானம் வழங்கினர். பின்பு விழுக்கும் பகுதியில் தாய்மார்களுக்கு அன்னதானம் வழங்கி இலவச சேலை வழங்கப்பட்டது. இதில் பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், மாவட்ட ஓட்டுநர் அணி செயலாளர் பார்த்திபன், மாவட்ட நெசவாளர் அணி செயலாளர் சந்தோஷ், வழக்கூர் ஒன்றிய செயலாளர் ஸ்ரீராம் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் மாதம் தோறும் நடைபெற்று வரும் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்றது. புரட்சி கவிஞரும் உலக கவி பாரதியாரும் என்ற தலைப்பிலான இம்மாத நிகழ்விற்கு அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் பேராசிரியர் கோ. பாரதி தலைமை தாங்கி உரையாற்றினார். அப்பொழுது அவர், கடுநடையிலிருந்து எளிய நடையில் கவிதை எழுதிய பாரதியார், பாரதிதாசன் போன்றவர்களால்தான் பாமரரும் இலக்கியம் படைக்கும் காலம் உருவானது என குறிப்பிட்டு புகழாரம் சூட்டினார். கிறிஸ்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் அன்பழகன் கலந்து கொண்டு வாழ்த்துரையாற்றினார். நிகழ்ச்சியில் செயலர் தொண்டுச்சுடர் வள்ளி, இசைச்சுடர் கிருஷ்ணகுமார், கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம், பேராசிரியர் விசாலாட்சி, பேச்சாளர் ஜெயந்தி ராஜவேலு, பாவலர்கள் விசாலாட்சி, சாரா, லக்ஷ்மி தேவி, பத்மநாபன், ஈஸ்வரி தேவி, வேல்விழி, சிவக்கொழுந்து, மீனாட்சி தேவி, கணேஷ் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மகாகவி பாரதியாரின் 144வது பிறந்த நாளை ஒட்டி பாரதியார் அல்லால் பாரினில் வேறெவர் என்ற பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை வரியை தலைப்பாக கொண்டு மகாகவி பாரதியார் பிறந்தநாள் கவியரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மற்றும் Puducherry யை சேர்ந்த 35 கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதைகள் வாசித்தனர். கவியரங்க ஒருங்கிணைப்பாளர்களாக படைப்பாளி ரமேஷ் பைரவி, பாவலர் பொய்யாதி ஏகாம்பரம் ஆகியோர் செயல்பட்டனர். மேலும் 40 மாணவர்கள் பங்கேற்ற மாணவர் திருக்குறள் அரங்கம் நடைபெற்றது. பாவலர் பச்சையம்மாள் பாண்டியன் தொகுப்புரையாற்றினார். பாவலர் ராஜேஷ் வரவேற்புரையாற்றினார். நிறைவாக பாவலர் ஈஸ்வரி தேவி நன்றி உரையாற்றினார். இதற்கு முன் பெருங்கவி கோ. சேதுராமன், பெருங்கவிஞர் ஈரோடு தமிழன்பன் உள்ளிட்ட தமிழறிஞர்களின் மறைவினை நினைவு கூறும் நினைவேந்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
Puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் ஜே சரவணகுமார், அவரது துணைவியார் சமூக சேவகி அன்ன பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் கூறுகையில், ஊசுடு தொகுதியில் கடந்த 5 ஆண்டுகளில் இருண்டு கிடந்த 21 கோவில்களில் தீபங்கள் ஏற்றப்பட்டு கும்பாபிஷேகங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி ராமநாதபுரத்தில் உள்ள ஸ்ரீ சக்கர விநாயகர் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதில் மத்திய அமைச்சர், ஆளுநர் மற்றும் முதல்வர் ஆகியோரை அழைத்து ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது என தெரிவித்தார். இந்நிலையில் திருப்பணி குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, திருப்பணி குழு நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பந்தக்கால் நடுதல் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மனித உரிமைகள் கழகத்தின் முப்பெரும் விழா Puducherry அண்ணாமலை நாடார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கழகத்தின் நிறுவனர் தலைவர் டாக்டர் சுந்தர் தலைமை தாங்கினார். Puducherry மாநில பொதுச் செயலாளர் தனாலன் வரவேற்புரை நிகழ்த்தினார். உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன், தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை வழக்கறிஞர் திருமால், மனித உரிமைகள் கழக வழக்கறிஞர் கதிர்வேல், Puducherry அரசு ஊழியர்கள் சம்மேளன சங்கங்களின் கூட்டியக்க தலைவர் செல்வம் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினர். இவ்விழாவில் 5 மணி நேரம் இடைவிடாது சிலம்பம் சுழற்றி உலக சாதனை படைத்த புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த விண்ணரசி, ஜெசிகா ஆகிய சகோதரிகளுக்கு மனித உரிமைகள் கழக மாநில புரவலர் புகழ் முருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் இணைந்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். மேலும் Puducherry மாநில பொருளாளர் கமல், வடக்கு மாநில செயலாளர் மணிகண்டன், கிழக்கு மாநில செயலாளர் சுரேஷ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மனித உரிமைகள் கழகத்தின் 18வது தேசிய மாநாட்டை 1000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளுடன் Puducherry யில் நடத்துவது என இவ்விழாவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிறைவாக மாநில மக்கள் தொடர்பு அதிகாரி பெரியசாமி நன்றி உரையாற்றி நிகழ்ச்சியை நிறைவு செய்தார்.
காரைக்கால் அரசு மருத்துவமனையில் வயிற்று வலியால் அவதிப்பட்ட நோயாளிக்கு உரிய முறையில் உடனடியாக சிகிச்சை வழங்கப்படாமல் காலதாமதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கேள்வி எழுப்பிய நோயாளியின் உதவியாளரிடம் முதுநிலை செவிலியர் அநாகரிகமாக பேசியதோடு அவரை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மேலும் சம்பவத்தில் தொடர்புடைய மருத்துவ அதிகாரியையும் கண்டித்து பொதுமக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த தகவலை அறிந்த உள்ளிருப்பு மருத்துவர் உமா மகேஸ்வரி சம்பவத்தில் தவறு செய்த செவிலியரை அழைத்து கடுமையாக கண்டித்தார். அவரை பணியிடை நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுத்தபோது அந்த செவிலியர் தனது தவறை உணர்ந்து பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்டதுடன் இனி இவ்வாறான தவறுகள் நடைபெறாது என உறுதியளித்தார். இதற்கு பதிலளித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், எங்களுக்கு மன்னிப்பு தேவையில்லை, இனி இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதே எங்களின் நோக்கம் என தெரிவித்தனர். நிர்வாகம் தரப்பில் இனி இவ்வாறான தவறுகள் நிகழாது என உறுதியளிக்கப்பட்டதை தொடர்ந்து தர்ணா போராட்டம் கைவிடப்பட்டது. Puducherry மணவெளி தொகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் தனது சொந்த செலவில் புத்தாண்டை முன்னிட்டு ஆண்டுதோறும் தினசரி நாள்காட்டி வழங்கி வருகிறார். இதன்படி எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை முன்னிட்டு மணவெளி தொகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் புதிய தினசரி நாள்காட்டி வழங்கும் நிகழ்ச்சியை பூர்ணாங்குப்பத்தில் உள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள், ஆலய நிர்வாக அதிகாரி மற்றும் அங்காளம்மன் கோவில் நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, அப்படியே அப்படியே பேக் பேக். அண்ணா, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. அண்ணா, இங்கே பாருங்கண்ணா. அண்ணா, அவரும் மறைக்காதண்ணா, நீ முன்னாடி வாண்ணா.
வில்லியனூர் தூய இதய மரியன்னை அரசு உதவி பெறும் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. LKG முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவிகள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீர் சுத்திகரிப்பு, சோலார் எரிசக்தி, ரோபோ தொழில்நுட்பம், மனித உடலமைப்பு, மழைநீர் சேகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் அறிவியல் மாதிரிகளை தயாரித்து காட்சிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியை பள்ளி தலைமை ஆசிரியர் அருட் சகோதரி ஆலிஸ் மேரி மற்றும் இல்ல தலைமை அன்னை ஆகியோர் ஒருங்கிணைத்து நடத்தினர்.
தூய லூர்து அன்னை பள்ளி முதல்வர் அருட்பணி ஆல்வின் அன்பரசு ரிப்பன் வெட்டி அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திருவாளர் ஜெயின் லாசரஸ், அரசு உதவி பெறும் அறிவியல் ஆசிரியர்கள் ஜோசப் காந்தி, அருள் செல்வி, லூர்து அன்னை பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாணவிகள் தங்களது அறிவியல் படைப்புகளை மிக தெளிவாகவும் அழகாகவும் விளக்கி அனைவரையும் கவர்ந்தனர். ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் விருந்தினர்கள் மாணவர்களின் அறிவியல் திறன், சிந்தனை ஆற்றல் மற்றும் புதுமையான அணுகுமுறையை பாராட்டினர். மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் இந்த அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுவை வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியில் கராத்தே பயின்று வரும் கொம்பாக்கம் நியூலாண்ட் உயர்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பட்டை தேர்வு நடைபெற்றது. இதில் 15க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். குழந்தைகளின் உடல் பலம், கவனத்திறன், ஞாபக சக்தி ஆகியவற்றை சோதிக்கும் வகையில் 100 மதிப்பெண் அடிப்படையில் இத்தேர்வு நடைபெற்றது. தேர்வின் முடிவில் குழந்தைகளின் அடுத்த கட்ட வளர்ச்சியை பற்றியும் அடுத்தடுத்து வரப்போகும் கராத்தே போட்டிகள் பற்றியும் பெற்றோர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்றது. புதுவை வாரியர்ஸ் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் தலைமை பயிற்சியாளரும் கராத்தே இந்தியன் அமைப்பின் நடுவருமான ஷிகான் ராஜசேகர் குழந்தைகளுக்கு தேர்வு நடத்தி பெல்ட் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சென்சாய் ஜானகிராமன் மற்றும் செம்பாய்கள் தருண், ஆராதனா, சங்கீதா ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக குழந்தைகளுக்கு பயிற்சியளித்த சென்சாய் லக்ஷ்மி அவர்களை தலைமை பயிற்சியாளர் மற்றும் பெற்றோர்கள் பாராட்டினர்.
ஸ்பீட் ஸ்பீட் நல்லா புரிஞ்சு கொடு. வாங்க, அதை பார்த்து வாங்க.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அருமாத்துபுரம் வார்டு தக்கக்குட்டை பகுதியில் உள்ள குளத்தை ரூபாய் 1,33,55,000 மதிப்பீட்டில் புனரமைத்து குளத்தை சுற்றி நடைபாதை மற்றும் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதேபோல் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட VIP நகர் கிழக்கு மற்றும் மேற்கு உட்புற சாலைகளை ரூபாய் 37,39,000 மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதிலும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் அருண் ஆனந்த் மற்றும் ஒப்பந்ததாரர், கிராம முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Puducherry வில்லியனூர் மாடவீதி பகுதியில் புதியதாக குமரன் மொபைல் ஷோரூம் திறப்பு விழா பல்வேறு சலுகைகளுடன் திறக்கப்பட்டது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மோகத் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், பூக்கடை ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். திறப்பு விழா சலுகைகளாக 1 ரூபாய்க்கு temper glass, 0 down payment, no cost EMI, 7,999 ரூபாய்க்கு 5G mobiles, 8,499 ரூபாய்க்கு ஸ்மார்ட் டிவி, ஒயர் ஹெட்செட் 49 ரூபாய்க்கும், நெக் பேண்ட் ஹெட்செட் 299 ரூபாய்க்கும், பவர் பேங்க் 499 ரூபாய்க்கும் வழங்கப்படுகிறது. இச்சலுகைகள் கடை திறப்பு விழாவினை முன்னிட்டு 2 நாட்கள் மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வருடம் 365 நாட்கள் மொபைல் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு உண்டு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று கடையின் உரிமையாளர் குணசேகரன், குமரேசன் ஆகியோர் தெரிவித்தனர். Puducherry மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கூனிச்சம்பட்டு அருகே சங்கராபரணி ஆற்றங்கரை ஓரமாக சென்ற 2 இருசக்கர வாகனங்கள் மோதிய விபத்தில் இருவர் காயமடைந்தனர். இந்த விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த கூனிச்சம்பட்டு காலனியை சேர்ந்த விநாயகம் என்ற ரமேஷ் சில நாட்கள் கழித்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து உள்ளூரில் விசாரணை மேற்கொண்டபோது இது ஒரு வாகன விபத்து என தெரிவிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் இதனை வன்கொடுமை மற்றும் கொலை வழக்காக பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் ஐவேலி கிராமத்தை சேர்ந்த தீயணைப்பு வீரர் பிரதீப், Puducherry IRBN காவலர் வீரமணி, தமிழக காவலர்கள் வசந்தகுமார் மற்றும் நந்தகுமார் ஆகியோர் மீது கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆனால் சம்பவ நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் யாரும் அங்கு இல்லை என்றும் போதிய விசாரணையின்றி போலீசார் அவசர கதியில் வழக்கை PCR மற்றும் கொலை வழக்காக மாற்றியுள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்த பொய் வழக்கை கண்டித்து புதுவை மாநில வன்னியர் சங்கத்தின் அவசர ஆலோசனைக் கூட்டம் வன்னியர் சங்க தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில வன்னியர் சங்க தலைவர் நரசிம்மன், செயலாளர் அரி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மண்ணாடிப்பட்டு பாமக தலைவர் ஏழுமலை, மண்ணாடிப்பட்டு பாமக செயலாளர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலையில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பாமக மாநில அமைப்பாளர் கணபதி கலந்து கொண்டு இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து இந்த வழக்கை முதல்வர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பதிவு செய்யப்பட்ட பொய்க் கொலை வழக்கு வாபஸ் பெறும் வரை தொடர் போராட்டம் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வன்னியர் சங்கம் மற்றும் பாமக மாநில நிர்வாகிகள் Puducherry முதல்வர் Rangaswamy யை நேரில் சந்தித்து இந்த விவகாரம் தொடர்பான கோரிக்கை மனுவையும் அளித்தனர்.
Puducherry திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 55.50 லட்சம் செலவில் திருபுவனை கிராமத்தில் பேங்க் வீதி, பாரதிதாசன் வீதி மற்றும் பாரதிதாசன் வீதி விரிவாக்க பகுதிகளுக்கு எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் மற்றும் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு சங்கம் அருகில் நடைபெற்ற விழாவிற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவிற்கு மண்ணாடிப்பட்டு கொம்பின் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர்கள் மனோகரன், பாஸ்கரன், ஒப்பந்ததாரர் பழனிதாஸ் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டு மதுரா சின்ன வளவனூர் எல்லைக்குட்பட்ட மகா உக்கிர காளியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகள் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு டிசம்பர் 10ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் விழா துவங்கியது. 13ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜையும், 14ஆம் தேதி இரண்டாம் கால யாகசாலை பூஜையும், கோ பூஜை, கோதரிசனம், நாடி சந்தானம், மூர்த்தி மூல மந்திர ஹோமம், அதனைத் தொடர்ந்து பட்டு வஸ்திரம் ஹோமம், யாத்ராதானம் மற்றும் கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க கலசங்கள் கோபுர விமானம் மற்றும் மூலவர் பரிவார மூர்த்திகள் ஆகியவற்றுக்கு கொண்டு செல்லப்பட்டு புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். யூனிவர்சல் மனித உரிமை பாதுகாப்பு கழகம் உலக மனித உரிமை நாள் விழா ரெட்டியார்பாளையத்தில் இயங்கும் தலைமை அலுவலகத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பொதுச் செயலாளர் தினகரன் தலைமை தாங்கினார். மகளிர் அணி தலைவி தாயம்மா முன்னிலை வகித்தார். செய்தி தொடர்பாளர் நெல்லித்தோப்பை சேர்ந்த ராஜேந்திரன் வரவேற்புரையாற்றினார். நிதித்துறை செயலாளர் ராமலிங்கம் நன்றி உரையாற்றினார். புலன் விசாரணை செயலாளர் விஜயா பிரபாகரன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து நிறுவன தலைவர் பத்மநாபன், அகில இந்திய தலைவர் ராஜா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். விழாவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் வானூர் அடுத்த உழந்தியாப்பட்டு அருணாச்சலம் நிதி உதவி பெறும் பள்ளியில் கடந்த 15 ஆண்டுகளாக அத்தியாவசிய தேவையான குடிநீர், மேல் தேக்க தொட்டி, ஆசிரியர்கள் மற்றும் இருபால் மாணவர்களுக்கு தனித்தனியாக கழிவறை, சமையல் கூடம், மாணவர்கள் உணவருந்த உணவுக்கூடம் மற்றும் பள்ளி கட்டிடங்களுக்கு ஆண்டுதோறும் வண்ணம் தீட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்து வரும் மிஷன் ஹிமான்டேரி இந்தியா தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் விழுப்புரம் மாட்டல மக்கள் நீதி மய்யம் கட்சியின் மாவட்ட செயலாளருமான சந்தோஷ்குமாருக்கு அருணாச்சலம் நிதி உதவி பெறும் பள்ளியின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மிஷன் ஹிமாட்டேரி தொண்டு நிறுவன பொறுப்பாளர்கள் மாணவர்களுடன் இணைந்து கிராமத்தின் முக்கிய வீதிகளில் மரக்கன்றுகளை நடவு செய்தனர். பின்னர் பள்ளி வளாகத்தை தூய்மைப்படுத்துதல் மற்றும் பள்ளி சுவர்களுக்கு வண்ணம் தீட்டுதல், பணிகளை செய்தனர். மேலும் மாணவர்களுடன் இணைந்து கிராமிய பாடலுக்கு நடனமாடினர். விழாவில் பங்கேற்ற மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். மேலும் இப்பள்ளியில் மாணவர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் மதிய உணவின் போது சத்துணவு சாப்பிடுவதையே வழக்கமாக வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
போடா.
எங்க சித்தப்பு ஸ்டைல்ல சார் தனியா ஒரு போட்டோ எடுத்துருக்காரு.
சார் சார் நேரா பாருங்க.
Puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட தக்கக்குட்டை பகுதியில் வறுமை கோட்டுக்கு கீழ் வசித்து வரும் சந்திரா என்பவரின் வீட்டை இடிக்க 2 வார காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அரசு உடனடியாக தலையிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மாற்று இடம் வழங்க வேண்டும் என அமமுக மாநில இணை செயலாளர் லாவண்யா வலியுறுத்தியுள்ளார். தக்கக்குட்டை பகுதியில் வசிக்கும் சந்திராவுக்கு ஏற்கனவே பட்டா வழங்க அதிகாரிகள் நேரில் வந்திருந்தனர். ஆனால் அந்த நேரத்தில் பெய்த கனமழையால் அவரது குடிசை வீடு இடிந்து விழுந்திருந்தது. இதனை காரணமாக்கி இங்கு வீடு இல்லை என கூறி அதிகாரிகள் பட்டா வழங்காமல் சென்று விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடந்த காலங்களில் மழை காரணமாக 3 முறை சந்திராவின் வீடு இடிந்து சேதமடைந்துள்ளது. மீண்டும் குடிசை அமைத்தால் மழையில் கரைந்துவிடும் என்ற அச்சத்தில் கடும் சிரமத்துடன் தற்போது அவர் அங்கு ஒரு கல்வீட்டை கட்டியுள்ளார். இந்த நிலையில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் தரப்பிலிருந்து எவ்வித முன்னறிவிப்புமின்றி பூமி பூஜை போடப்பட்டதுடன் இன்னும் 2 வாரங்களில் இந்த வீடு இடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சந்திரா கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். தகவலறிந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த அமமுக மாநில இணை செயலாளர் லாவண்யா பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அப்பகுதி பொதுமக்களிடம் நேரில் விவகாரங்களை கேட்டறிந்தனர். பின்னர் அவர் ஏற்கனவே இயற்கை சீற்றத்தால் 3 முறை வீட்டை இழந்த சந்திராவின் தற்போதைய வீட்டையும் இடிப்பது மனிதாபிமானமற்ற செயல், அவருக்கு மீண்டும் பட்டா வழங்கி உரிய மாற்று இடம் ஒதுக்கி அரசு மறுவாழ்வு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். ஏழை பெண்ணின் கனவு இல்லம் இடிக்கப்படும் அபாயத்தில் உள்ள இந்த சம்பவம் தக்கக்குட்டை பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனம் ரட்டனை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உடனுறை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை 5வது சோமவாரத்தை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் கோயில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்களால் மூலவர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட மூலவர்கள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மற்றும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வருக்கு மகா தீபாராதனை, பஞ்சமகா தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் சாமப்பிரியாய நமஹே, ஓம் சர்வமாயாய நமஹே, ஓம் அம்பிகநாதாய
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.